வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் இரவு வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட்டு எடுத்த வீடியோ. புதன்கிழமை அன்னைக்கு காலையில் நான் துணி போடுறதுக்காக பர்கூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்ன நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இது வந்துட்டு காலையில் செஞ்ச பழைய சாப்பாடு சாம்பார். இது வந்துட்டு அப்போ புதுசாக செஞ்ச கோதுமை தோசை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தொட்டுக்கிறதுக்காக. இப்போ இது ரெண்டு தான் அன்றைக்கி நைட்டு சாப்பாடு எங்களுக்கு. நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் நான் வந்துட்டு இப்போ ரெடி ஆகிட்டேன். தீபாவளி வருது இல்லைங்களா, அதுக்காக கொஞ்சம் துணியெல்லாம் போட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெடிகாலமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டேன். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா பர்கூர் போயிட்டு தாங்க துணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். பெரும்பாலும் பெரிய கடையாக இருந்தால் நம்ம ஸ்ட்ரெயிட் ஆர்டரவே கொடுக்கலாம். நம்மளது தான் சின்னதாக ஒரு டெய்லர் கடையிலே தானே நம்ம வச்சு வியாபாரம் பண்ணுறோம். அதனால் வந்துட்டு நேராக போயிட்டு தேவையான ஒன்று ரெண்டு பொருளை மட்டும் நல்லா தேடி எடுத்துப்பேன் நான் எப்போவுமே. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு தானிப்படி வந்துட்டு தானிப்படியிலேருந்து தண்டராம்பட்டுக்கு பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். இப்போ இப்போ வந்து தண்டராம்பட்டு இதுதாங்க. தண்டராம்பட்டு நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன். தண்டராம்பட்டு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலவே ஆயிடுச்சுங்க. ஆறு அஞ்சு அந்த மாதிரி ஆயிடுச்சு, ஆறு பத்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இங்கேருந்து செங்கம் போகணும். நான் வந்து திருவண்ணாமலை போயிட்டு அப்புறம் போகிறதில்ல, அது வந்து சுற்று நமக்கு. அதனால் தண்டராம்பட்டு போயிட்டு தண்டராம்பட்டுலேருந்து செங்கம் போயிட்டு அதுக்கப்புறமா தான் திருப்பத்தூர் பஸ் ஏறணும். காலையில் கிளம்பி போனேன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் துணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு ஒரு பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவோம். பெரும்பாலும் எப்போவுமே அப்படி தான். ஈரோடு அந்த மாதிரி பெங்களூரு வெளியில் போகணும் அப்படின்னா தான் லேட் ஆகும். பர்கூர் போனேன்னா நான் ஒரு நாள்லேயே வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன். நான் வந்துட்டு எப்போவுமே தீபாவளி பொங்கல் இந்த ரெண்டு டைம் மட்டும்தான் பெரும்பாலும் வெளியில் போயிட்டு துணி போடுவேன். பெங்களூர் போவேன், இல்லை ஈரோடு போவேன், பர்கூர் போவேன். இந்த மூணு ஏரியா தான் பெரும்பாலும் வெளியில் போவேன். சூரத் ஒரே ஒரு டைம் போயிருக்கேன். அடுத்ததாக லோக்கல்லே வந்துட்டு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இதெல்லாம் வந்துட்டு எப்பயாச்சும் இடையில் இந்த தீபாவளி பொங்கல் இல்லாமல் மிச்ச டைமில் இந்த ரெண்டு ஊரில் போட்டுப்பேன். பெரும்பாலும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இதிலையே போட்டுப்பேன். பெரிய பெரிய கடைக்காரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கலெக்ஷன் ஒரு ஒரு இடத்துல போடுவாங்க. பெங்களூரில் ஒரு கலெக்ஷன் போடுவாங்க, ஈரோட்டில் ஒரு கலெக்ஷன் போடுவாங்க. அவங்களுக்கு எது எங்கே செட் ஆகுதோ அந்த மாதிரி போடுவாங்க. அதே மாதிரி நல் நல்லா பெரிய கடைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஆர்டர் கொடுத்துடுவாங்க. சூரத்து, கல்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட் ஆர்டரும் கொடுப்பாங்க. இங்கே லோக்கல்லேயும் ஸ்ட்ரெயிட் ஆர்டர் கொடுப்பாங்க. இப்போ நான் செங்கத்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார நுழைஞ்சிட்ருக்கு. நான் வந்துட்டுருக்க பஸ்ஸு இதுதான், செங்கத்து பஸ் ஸ்டாப் இது.
ஒரு வேண்டுகோள், உங்க பெற்றோர்கள் வீட்டில் இருந்தால் அந்த தைலத்தை வாங்கி கொடுங்க. ஏங்கிறத நான் பிறகு சொல்றேன். மண்டை வலி மண்டை பாரத்திற்காக மலைப்பூண்டிச்சார். இந்த ஒரு தலை வலியை கண்டிக்கும் தலைவலிக்கு பயன்படுத்திக் கொள்ளும். கடும் பல்வலிக்காக கண்டங்கத்திரிச்சார். பல்வலி, பல் கூச்சம், ஈர் வீக்கத்தை கண்டிக்கும் கண்டங்கத்திரி பல்வலி வேதனைக்கு பயன்படுத்துங்க.
ஐயா மா.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் ஏழே கால் ஆயிடுச்சுங்க. செங்கத்துலேருந்து அடுத்ததாக திருப்பத்தூர் தான் போகிறோம். திருப்பத்தூர் போயிட்டு அதுக்கப்புறமா தான் பர்கூர் போகணும். அங்கே போயிட்டு பஸ் மாறி போகணும். இங்கவே வந்து பார்த்திங்கன்னா டைம் இப்போ ஏழே கால் ஏழு இருபது போல் ஆயிடுச்சு. செங்கத்துலேயே வந்துட்டு செங்கத்துலேருந்து ப திருப்பத்தூர் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் போல் ஆகிடும். பெரும்பாலும் டிரைவிங்கை பொறுத்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக ஒரு ரெண்டு மணி நேரத்தில் கூட்டிகிட்டு போய் விட்டுருவானுங்க. ஒரு சிலர் கொஞ்சம் லேட் ஆகும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லாங் டிரைவிங் மட்டும்தான் போக முடியுது பஸ்ஸில். வண்டி இருக்கிறதுனால எப்போ பாரு நம்ம வண்டியிலே போயிடுறதுனால சரியாக பஸ்ஸில் போக முடியல. நான் டிக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பஸ்ஸில் போகும்போது பாட்டு கேட்டுகிட்டே போகிற சுகம் இருக்குது பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த ஏரி வந்து பார்த்திங்கன்னா சிங்காரப்பேட்டைக்கு முன்னாடியே இருக்குது. இது வந்துட்டு பெரிய ஏரிங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் தண்ணி இருக்கும். நம்ம வெயில் டைமில் கூட நான் பார்த்துருக்கேன். பெங்களூரெல்லாம் அப்போல்லாம் அடிக்கடி பெங்களூர் போவோம் இல்லையா, அப்போல்லாம் வந்துட்டு இந்த வெயில் டைமில் போகும்போது பார்த்தா கூட இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப வறட்சியாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி டைமில் கூட இந்த ஏரியில் நிறைய தண்ணி இருக்குங்க. ஓரளவுக்கு மழை பெஞ்சிருக்கிற டைமில் பார்த்திங்கன்னா நிறையவே தண்ணி இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரி, இவ்வளோ பெரிய ஏரி நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், இருந்தாலும் இப்போவும் அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்தேன். செங்கத்துலேருந்து பெங்களூர் பைபாஸில் போயிட்டு அப்புறம் சிங்காரப்பேட்டையிலேருந்து திருப்பத்தூருக்கு வந்துட்டு அது ஒரு பைபாஸ் பிரிஞ்சு போகும். திருப்பத்தூர் வந்துட்டு நம்ம இப்போ என்ட்ரு ஆக போகிறோம், உள்ளே நுழைய போகிறோம் திருப்பத்தூருக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் பஸ் ஸ்டாப்பு. ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ஓரளவுக்கு சின்னதாக தான் இருக்கும் திருப்பத்தூர் பஸ் ஸ்டாப்பு. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதே கால் போல் ஆயிடுச்சுங்க. இங்கவே ஒன்பதே கால் போல் ஆயிடுச்சு. இன்னும் காலையில் டிஃபனே வயிறு ஒட்டிட்டு தான் இருக்குது, சாப்பிடாம இருக்கும். வீட்டில் இருந்தால் ஒன்றுமே தெரியாது, ஆனால் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு மாதிரி கேராக இருக்கும். அதனால் வந்துட்டு இங்கே டிஃபன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் பண்ணிட்டோம்.
அடுத்ததாக திருப்பத்தூர்லேருந்து கிருஷ்ணகிரி போகிற பஸ்ஸில் ஏறினோம்னா, பெங்களூர் பஸ்ஸில் ஏறினோம்னா கூட சென்டரில் இருக்குது பர்கூர் வந்துட்டு அங்கே இறங்கிப்போம். இப்போ இது பர்கூர் தாங்க. பர்கூரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சென்டரில் நிறைய இந்த ரோட்டில் இருந்த மரத்தெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல கூட ஒரு மரம் இருந்ததுங்க. இப்போ பஜாருக்குள்ளே தான் நுழைஞ்சு போயிட்டுருக்கோம். இப்படி தாங்க இருக்கும் பர்கூர். பர்கூர்னு கிடையாது, ஈரோடு பெங்களூர்லாம் போனோம்னா கூட இன்னமும் கச கச கசன்னு வெறும் துணி கடையாக தான் இருக்கும். இங்கே வந்துட்டு கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு பத்து மணிக்கு மேலே பதினோரு மணி டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்ட நெரிசலாக இருக்கும். இப்போல்லாம் இப்போ டைம் வந்து பத்து மணி ஆகுது. ஒன்பது மணிக்கு மேலே தான் ஒவ்வொரு கடைக்காரனுங்களாக வந்து பார்த்திங்கன்னா கடை ஓப்பன் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ டைம் வந்து பத்தே கால் போல் ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் நிறைய கடை ஓப்பன் பண்ணாமல் தான் இருக்காங்க. நான் பெரும்பாலும் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் தான் டாப் வெரைட்டி எல்லாமே போடுவேன். நம்ம ஏரியாவில் அதுவும் நம்ம கடை ரொம்பவே, நான் டெய்லரிங் கடையில் தானே வச்சு சேல்ஸ் பண்ணுறேன். அதனால் என்னுடைய கடைக்கு ஏற்ற மாதிரி நான் கம்மி பட்ஜெட்டில் தான் பெரும்பாலும் போடுவேன். ரேட்டு ஹெவியில் போட மாட்டேன். ஏன்னாக்கா நமக்கு இங்கே கட்டுப்படி ஆகாது, இங்கே அந்த அளவுக்கு சேல்ஸ் ஆகாதுங்கிறதுனால நான் பார்த்து அதே மாதிரி தான் போட்டுப்பேன். டாப்பு, லெக்கின்னு, ஷால் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பேண்ட்டு வெரைட்டி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான கலெக்ஷன் எல்லாம் இந்த ஒரு கடையில் போட்டு முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சேரீ கடைக்கு தான் போகணும். இப்போ பில் போட்டுட்ருக்காங்க நமக்கு தான். இங்கே ஒரு கோவில் இருக்குங்க, ஐயப்பன் கோவில் தான். ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. சரி அதையுமே ஒரு வீடியோ எடுத்துப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மாடி மேலே போனோம் இல்லையா, அங்கேருந்து எடுத்தேன் இதை. இதுதாங்க அந்த கோவில். எப்படி இருக்குது பாருங்களேன், நல்லா இருக்குங்க. நான் இதுக்குள்ளாரையும் போயிருக்கேன். மாமாவும் நானும் வந்திருந்தப்ப நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் போல் ஆகுது. இப்போ நான் ஒண்டியாக தானே வந்திருக்கேன். இந்த மாதிரி டைமில் போனதில்லை. அடுத்ததாக சேரீ கலெக்ஷன் தான் போட வந்திருக்கேன். சேரீயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோ ரேஞ்சியாகவே தான் போட்டுட்டு வருவேன். ஏன்னாக்கா ஹை ரேஞ்சி போடலாம், ஓடும், ஒன்று ரெண்டு ஓடும். அதுக்கப்புறம் ஓடலை அப்படின்னா எனக்கு ரொம்ப லாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எங்கிட்ட சின்ன கடைங்கிறதுனால எடுக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு ரொம்ப கம்மி பண்ணிவிடுவாங்க. அதனால் எனக்கு கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிறதுனால நான் வெரைட்டி வந்துட்டு கொஞ்சம் லோ ரேஞ்சிலே பார்த்து தான் போடுவேன். லோ ரேஞ்சுனா ரொம்ப லோ ரேஞ்சு கிடையாது, ஓரளவுக்கு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். இந்த ரேட்டுக்கு இது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி போட்டுப்பேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா மூணு மணிக்கு மேலவே ஆயிடுச்சுங்க மத்தியானம் லஞ்சு சாப்பிட்றதுக்கு. இந்த சின்ன அந்த பஜாருக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா இது சின்னதாக இருக்கும் ஒரு கடை, சின்ன ஹோட்டலு. இங்கே வந்துட்டு எப்போவுமே மாமூலாக கீரை நம்ம வீட்டில் வந்துட்டு கடைவோம் இல்லைங்களா, அதே மாதிரி கடைஞ்ச கீரை வச்சுருப்பாங்க. வெளியில் கொஞ்சம் அவுட்டரில் போயிட்டு சாப்பிட்ணும், மெயின் ரோடுக்காக போகணும் அப்படின்னும் போது டைம் இருக்காது. அதனால் இந்த கடையிலே சாப்பிட்டுப்பேன்.
இங்கே பஜாருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். இந்த ஒரு கடையும் இந்த சின்னதாக ஒரு ஹோட்டல் மட்டும்தான் இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் இடையில ஃபுல்லாக துணி கடை தாங்க. இங்கே மேலே கீழே இப்போ நம்ம ஒரு சந்துக்குள்ளே நின்று திரும்புகிறோன்னா நாலா பக்கமும் சந்தாக இருக்கும். அதுக்கு மேல் மாடியும் இருக்கும். அதுவுமே அப்படியே சுற்றி நாலா பக்கமும் தெரியும். எனக்கு ஒரு மாதிரி ஃபோன் அப்படி கையில் வச்சு எடுத்துகிட்டே வர்றதுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய எடுக்கலை. இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. கவர் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கேன். கவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா துணி பழைய கவர் ஆகுது இல்லையா, அப்போ வந்துட்டு அந்த சைஸுக்கு கவர் வந்துட்டு நம்ம துணிக்கு இந்த துணிக்கு இந்த சைஸுன்னு இருக்கும், அந்த மடிப்பு இருக்கும். அந்த மாதிரியான சைஸை பார்த்து நம்ம இங்கே கடையில் இருந்துகிட்டே பழைய கவர் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம புதுசாக கவர் வாங்கணும். அந்த சைஸு கொடுத்தோம்னாவே பழைய கவர் கொடுத்தோம்னா அந்த சைஸை வந்துட்டு நமக்கு வந்து அந்த சைஸு இந்த இன்ச்சு கணக்கெல்லாம் மறந்துடும். அதனால் வந்துட்டு அந்த பழைய கவரை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பழைய கவரை கொடுத்துட்டு அதே மாதிரி புது கவர் வாங்கிப்போம். நூறு பீஸுன்னு கொடுப்பாங்க. நூறு பீஸில் வந்துட்டு இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நான் வாங்கிப்பேன். அடுத்ததாக கேரியர் கவருமே வாங்கிக்கணும். அடுத்ததாக குழந்தைங்க கலெக்ஷன் கொஞ்சம் போடணும். இதில் வந்துட்டு நான் ஜென்ஸுங்க கலெக்ஷன் வந்து போடலை. ஷர்ட்டு வேட்டி இதெல்லாம் கொஞ்சம் ஆல்ரெடி இருக்குது, அதனால் இந்த முறை போடலை. பொங்கலுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். குழந்தைங்க கலெக்ஷன் போட்டு முடிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி போல் ஆயிடுச்சுங்க. ஆறு மணி ஆகலை, இன்னும் கிட்டத்தில் ஆயிடுச்சு. தூறல் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தூறல் ஸ்டார்ட் ஆனதும் நம்ம வீட்டுக்கு கிளம்பணும், இதுக்கு மேலே டைம் ஆகிடும், நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இப்போவே பத்து மணிக்கு மேலே ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இவ்வளோ பெரிய சிட்டியில் இங்கே சைடில் ஃபுல்லாக துணி கடை, ஆனால் ஆடு ஓட்டி மேய்ச்சிட்டு வராங்க பாருங்கள். ஒரு சைஸ் கவர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இன்னொரு கடையில் வந்துட்டு வாங்கினேன். அங்கே இந்த தம்பி உக்காந்துட்டு எப்படி சிரிச்சிட்டு இருக்கான் பாருங்கள். நான் வீட்டுக்கு போகிறதுக்கு பத்தரை பத்தரை மணி பத்தரை பத்தே கால் இல்லை பதினோரு மணி கூட ஆகிடும். ஏன்னாக்கா கதிர் வேற பாவம் ஒண்டியாக வந்துட்டு அவங்க பாட்டி கூடயே இருப்பான். நான் எப்படா வருவேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பான். அதனாலே நான் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் முடிச்சுட்டு அன்னைக்கே வீட்டுக்கு கிளம்பிடுவேன் பெரும்பாலும். துணி வந்துட்டு பார்த்திங்கன்னா பார்சல் போட்டு விட்டுட்டோம்னா திருவண்ணாமலைக்கு வந்துடும். திருவண்ணாமலையிலேருந்து அடுத்து லோக்கல் லாரியில் நம்ம கடைக்கே வந்துடும். அதுக்கு வந்து எப்படி இன்னும் ஒரு மூணு நாள் ஆகிடும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.